சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு அலங்கார வல்லி அருள்மிகு சௌந்தரநாயகி உடனமர் அருள்மிகு கருவூர் ஆனிலை எம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர்து வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. சிவா திருச்சிற்றம்பலம்.